எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து என்ன லஞ்சு செய்ய போறேன் அப்படின்னாக்கா, களியும் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பாசாக்கீரை பலதரப்பட்ட கீரைங்களை போட்டு ஒரு கடைசலும் தான் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. நான் களி சாப்பிட்டு ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆகி போச்சுங்க. பத்து நாளைக்கு மேலேயே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. அதனால களி ஞாபகம் வந்துருச்சு. அதனால களியும் கீரையும் க செஞ்சிடலான்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் முருங்கைத்தலை வேற இருந்துச்சுங்களா, அது வேற பறிச்சுட்டு வந்துட்டேன். அந்த முருங்கைத்தலையும் இன்னைக்கு பொரியல் பண்ணிடலான்னு. எல்லாரும் பண்ற மாதிரி பொரியல் வந்து பண்ண மாட்டோம் நாங்க. எங்க பாட்டியம்மா வந்து ஒரு மாதிரி பொரியல் பண்ணுவாங்க. கீரையை வேக வச்சு தண்ணியை வந்து வடிச்சிட்டு அந்த கீரையை வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு அதை வதக்கி விட்டு நல்லா செய்வாங்க. அப்படி செஞ்சால் தான் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும். அதை நான் இன்னைக்கு செஞ்சு காட்டுறேன். அதை கூட ஒரு ரீல்ஸில் பார்த்தேங்க, ஒருத்தர் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வேக வச்சு தண்ணி வடிகட்டிட்டு சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது. நம்ம சத்துன்னு நினச்சிட்டு நம்ம முருங்கைத்தலையோடைய சாறை குடிக்கிறோம், அது அப்படி குடிக்கக்கூடாது, அது வந்து வாய்வு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி செஞ்சால் மட்டும்தான் பிடிக்கும். அது வந்து அவங்க பாட்டியம்மா அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அது வந்து இன்னைக்கு அதை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். களிக்கே அதை வச்சு வச்சு சாப்பிட்ருவாரு. வெறும் முட்டை வறுத்து கொடுத்தா கூட களி சாப்பிட்ருவாங்க இவங்கெல்லாம். அதனால இன்னைக்கு கீரையும் பொரியல் பண்ண போறேன். இன்னைக்கு வந்து நைட்டுக்கு வந்து சோள பணியாரம் தான் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து என்னென்ன ஊற வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு படி சோளம். இப்போ வந்து சோள பணியாரம்னா நீங்கள் ஒரு டம்ளர் இட்லி அரிசி போட்டிங்கன்னா அதே ஒரு டம்ளர் சோளம் போட்டுங்க. சிகப்பு சோளம் இல்லை நம்ம வெள்ளை சோளம், எந்த சோளம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இது இட்லி அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்கள் சோளமும் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு படி எடுக்கிறேன் இட்லி அரிசி. ஏன்னா நான் ஒருத்தருக்கு கொடுத்து விடணும், அதுக்காக கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறேன். ஒரு படி இட்லி அரிசி, அதே சோளம் வந்து ஒரு படி போடுறேன். இதில் நீங்கள் வந்து வேறு ஏதாவது இந்த தானியம்லாம் கூட சிறு சிறுதானியம் இருக்குங்களா, வரகு, கம்பு, அந்த கம்பு இல்லை வரகு போட்டுக்கலாம், குதிரைவாளி போட்டுக்கலாம், இதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இட்லி அரிசிக்கு பதிலாக அதை போட்டுட்டு நம்ம வந்து சோளத்தை போட்டு அரைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம சோளம் ஒரு படி போட்டுறேன், ரெண்டு ஒட்டுக்காக போட்டுறேன். அடுத்ததாக வந்து உளுந்து. உளுந்து நம்ம எப்படி இப்போ ரெண்டு படி போட்டிருக்கிறோம், அதனால் ரெண்டு உலக்க ஒரு ஒரு ஒன்றரை உலக்க அதில் போட்டுக்கிறேன். உளுந்து உளுந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். இதில் ஒரு ஒன்றரை உலக்க போட்டுட்டோமாக்கா போதுங்க.
உளுந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் போதும். ஏன்னா நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற அளவுக்கு நம்ம சரியா சரியான அளவு ஊற வைக்கணும்னு கிடையாது. இப்போ ரெண்டு டம்ளர் போட்டிங்கனாக்கா, இது ஒரு டம்ளர் அது ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா அரை டம்ளர் வந்து உளுந்து போட்டுக்கிட்டிங்கனாக்கா போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்போ கொஞ்சம் வெந்தயத்தையும் போட்டுக்கிறேன். இந்த வெந்தயம் வந்து ஊற வச்சு முளைக்கட்டி அந்த முளைக்க முளைப்பு வந்த வெந்தயத்தை நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுதான் எல்லா சமையலுக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களுமே அதே மாதிரி யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, வெந்தயமும் ஊற வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இதில் நம்ம வேணும்னா அவல் கூட போட்டு சேர்த்து அரைக்கலாம். எல்லாம் நம்மளோட விருப்பம்தான். ஓகேங்களா? அவல் போட்டால் இன்னும் கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கும். பணியாரமே நல்லா சூப்பராக வரும். இந்த பணியாரத்தில் நம்ம தோசையும் சுட்டு சாப்பிட்லாம், பணியாரமும் சுட்டு சாப்பிட்லாம், எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதை நல்லா ஊற வச்சிடலாம். முருங்கைத்தலையை வந்து நல்லா உதுத்து விட்டு எடுத்தாச்சு. இந்த முருங்கைத்தலையை இப்போ வேக வைக்கிறேன். தண்ணி கொஞ்சம் நிறக்க விட்டு வேக வச்சுக்கலாம். அதில் வந்து வேகும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். இது ரெண்டு மட்டும் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ரெண்டும் போட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து தாளிக்கிற வேலை தான். அது ரொம்ப ஈஸியானது. கீரை வந்து இப்போ சூப்பராக வெந்துருச்சுங்க. எடுத்து கொஞ்சம் நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் கீரை வெந்திருக்குதா வேகலையா அப்படின்னு. நாங்களாம் நசுக்கி பார்த்தோம், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. எடுத்து சாப்பிட்டும் பார்த்தோம், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் கடுகு போட்டு கடலப்பருப்பு கொஞ்சமாக சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்து என்ன போட போகிறோம்னாக்கா மிளகாய் தூள். இந்த எண்ணெயில் மிளகாய் தூளை போட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து நம்ம வடித்து வச்சிருக்கிற முருங்கைத்தலையை எடுத்து போடணும். கொஞ்சம் சுருக்குன்னு போட்டுக்கலாம் மிளகாய் தூள். அவ்வளோதான். இந்த மாதிரி மிளகாய் தூளை போட்டு நல்லா அப்படி கிளறி கொடுத்துருங்க. எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கீரையில் உப்பு போட்டிருக்கிறோம், அது டக்குன்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கீரையை போட்டாச்சு. இப்போ கீரையை போட்டு இதில் அப்படியே பரட்டி விடணுங்க. தண்ணியெலாம் நம்ம எதுவுமே ஊற்றக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பரட்டி விடலாம். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் திருவி கொட்டினோமாக்கா இந்த முருங்கைத்தழை பொரியல் ரெடி ஆயிரும். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிரும். நல்லா வதங்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தேங்காய் திருகி கொட்டிடலாம். தேங்காய் திருகி கொட்டி நல்லா அதையும் கிளறி கொடுத்துடலாங்க. முருங்கைக்கீரை பொரியலுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. சூப்பராக இருக்குது. இந் இது மாதிரி தான் செய்வாங்க எங்கள் பாட்டிமா. ஆனால் இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கிறதுக்கு நான் வந்து நிலக்கடலையை தட்டி போட்டுக்கணும். நிலக்கடலையை நுணுக்கி விட்டு அது கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக கூட நல்லா நுணுக்கி விட்டுருங்க. இந்த அளவு கூட இதாக இருக்கக்கூடாது. நல்லாவே நுணுக்கி விட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எப்பயுமே இந்த மாதிரி கீரைங்களுக்கு நிலக்கடலையை தட்டி போட்டோமாக்கா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் நான் வந்து இது எக்ஸ்ட்ரா போடுறேன், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ கீரையோட வேலை முடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சிடலாம். இன்னைக்கு கீரை பொரியலுக்கு தான் களி கிண்டி கொடுத்துருக்கோம். களியும் வெறும் கீரை கடைசலம் தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எப்படிங்க இருக்கு?
ம் முருங்கீரைக்கு இந்த பொரியலுக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு கொள்ளோ தட்டைப்பயிரோ கொஞ்சம் போட்டுட்டு இன்னும் காம்பினேஷன் செக்கையாக இருக்கும்.
ஆ ம் ம் இன்னும் ஆனால் உங்கள் ஆயா போட்டது இப்படி தானே கடைஞ்சி கொடுக்கும்.
ஆமாம், அதான் கொடுப்பாங்க.
ம்
அதே வந்து
வேக வச்ச கொள்ளு இல்லாட்டினா ஆ ஆ ஓ சரி சரி.
புளி தண்ணி வச்சுக்குவாங்க. களி வந்து புளி தண்ணியில் நனைச்சி கீரை வச்சு சாப்பிடுவாங்க.
தனியாக பச்சை புளிக்கு தண்ணி.
அது ம் புளி தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு லேசாக அது முரளி வீட்டார் செய்வாங்க.
ஆ என்னென்ன காம்பினேஷனுங்க?
முரளி வீட்டார் செய்வாங்க அப்படி.
ம் புளியை வேக கொதிக்கும்.
நம்ம தான் களின்னா யார் வீட்லேயும் கணக்கு பார்க்கறதில்ல, பூந்துக்கிறது தான்.
ம் களின்னா
கறி சோறுனா கூட அவங்க வீட்டில் கை நினச்சிருக்க மாட்டான் அந்த காலத்தில்.
ம்
ஆனால் களின்னா எந்த யார் வீட்டில் களி போட்டாலும் சரி
சாப்பிட்ருவாரு.
இறங்குடா காலத்தில் அப்படின்ட்டு இறங்கிறது.
ம் நீங்களுமே நான் சொன்ன மாதிரி மெத்தட்லேயே செஞ்சு இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. ஓகே. இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சுருக்கேன்னாக்கா, ஸ்வீட் கார்ன் அது வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் அப்படியே பிரி பிரி போட்டு. அதுக்கப்புறம் பச்சை பயிர் தாளித்தது, பச்சை பயிர். அடுத்தது வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இன்ஸ்டா பேஜுக்காக வேண்டிய கொழுக்கட்டை செஞ்சேன் நான். ஓகேவா? இந்த ரெசிபி வந்து நம்ம இன்ஸ்டா பேஜில் இருக்கும். அதனால் முன்னாடியே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாக்கா நம்ம இதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஈஸியாக போயிடும் இல்லைங்களா? அதுக்காக தான் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை செஞ்சேன். கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக. இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வெறும் கொழுக்கட்டையாக செய்ய போகிறேன், ரெண்டு மூணு வெரைட்டியாக.
Blue colour கொழுக்கட்டை.
ப்ளூ கலர் கொழுக்கட்டை எப்படி தம்பி, நல்லா இருக்குதா?
ம்.
உள்ள இது இதில் போட்டிருக்கிற பூரணம் சூப்பர்டா. எள்ளு பூரணம் போட்டிருக்கேன். கொண்டுட்டு போய் சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஒரு பா ஒரு பிளேட்டில் அப்பாவுக்கு கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுவோம்.
ம்.
போ.
சாப்பிட்டு தான் கொடுப்பேன்.
எப்படிங்க இருக்குது ஈவினிங் சார்?
நெல்லுக்கு பாயும் பயிர் சிறிது புல்லுக்கும் ஈயப்படும்னு சொன்னாங்க.
ஆ
அப்படி மகனுக்கு வெரைட்டி வெரைட்டியாக காமிச்சது எனக்கும் கொஞ்சம் கண்ணில் காமிச்சிக்கிறியாப்பா.
ஆமாம், எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க?
நம்ம ஊர் பத்திராளி சக்தி என்ன நமக்கு தான் தெரியும்ல.
அதான் இன்னைக்கு விகாஸுக்கு வந்து சுண்டல் தாளித்து அந்த கார்ன் செஞ்சேன். கொழுக்கட்டை வந்து இன்ஸ்டா பேஜுக்காக செஞ்சேன். கலர்ஃபுல் கொழுக்கட்டை. எள்ளு பூரணம் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கும்ல?
ம்
எனக்கு ரொம்ப பிடிக்கும் எள்ளு பூரணம்.
ம் ஆ
நல்லா இருக்கா? எப்பவுமே கொ பிள்ளையாருக்கு வந்து எள்ளு எள்ளு போட்டு அந்த கொழுக்கட்டை செய்யணும்னு சொல்லுவாங்க. கொழுக்கட்டையில் கொஞ்சமாவது எள்ளு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்
ஏன்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க அப்படின்னா.
எனக்கு இன்று போய் நாளை வான்னு சனி பகவானுக்கு தான் பின்னாடி முதுகுல எழுதி வச்சாராம்.
ஆ
அவருக்கு பிடிக்கிற எல்லாம் இவருக்கு பிடிச்சிட்டாருன்னு தெரில.
தெரியல. ஆனால் எள்ளு போட்டு செய்ய சொல்லுவாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
வெரைட்டி வெரைட்டி உள்ள தள்ளுறாருப்பா. சரி சாப்பிடுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து ஒரு சேர் ஒன்று வாங்கிட்டு வந்தார். சோபாங்க இது, நல்லா நீட்டி படுத்துக்கிற மாதிரி. நல்லா இந்த இப்போல்லாம் புதுசாக சினிமா தேட்டருங்கள்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சோபா தான் வாங்கிட்டு வந்தா. அப்படி அவங்க அப்பாக்காக வாங்கிட்டு வந்தா. அப்படி அதில் எங்கள் வீட்டுக்காரரும் படுத்து படுத்து பார்த்தாரு. நாமளும் இந்த மாதிரி படுத்தா நல்லா இருக்குதா, எப்படி இருக்குது, நல்லா இருந்தால் நாமளும் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் படுத்து படுத்து பார்த்தாரு. அதெல்லாம் ஒன்றும் நமக்கு ஆகாது, இறங்கி வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்தார். ஆனால் படுத்துக்கிட்டேங்க கையை வந்து சைடில் வச்சுருக்காரு இல்லைங்களா, அதில் வச்சுட்டு பட்டன் இருக்குது, அதை ஆப்ரேட் பண்ணால் போதும். அதனால் நீட்டி படுக்குது. அதுக்கப்புறம் நல்லா என் உட்கார மாதிரி கொண்டு வந்து வைக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட் எவ்வளோன்னு கேட்டதுக்கு சொல்லவே மாட்டேன்ட்டான். நீங்கள் உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயமாக சொல்லுங்கள், இது என்ன ரேட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அந்த மாதிரி சாஞ்சி படுத்துக்கிட்டு அவர் வித்தை காட்டினதை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரே சிரிப்பாக போயிடுச்சு எங்கள் வீட்டில். இன்றைக்கி வந்து வெங்கடேஷ் பட் சார் சொன்ன அந்த கஷாயம் தான் வச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு தான் எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம வீட்டில் தான் இப்போ நெல்லிக்காயாக காய்ச்சி கொட்டுது இல்லைங்களா, அதனால் ஒரு நெல்லிக்காயை எடுத்து வந்துட்டேன். அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நெல்லிக்காய், அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் புதினா தழை, கொஞ்சமாக ஓமம், இந்த நாலு பொருட்களையும் தட்டி நம்ம தண்ணியில் சேர்த்தி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லைன்னா ஏதாவது சர்க்கரை போட்டு சேர்த்தி நம்ம குடிச்சிட வேண்டியதுதாங்க. நான் தான் சர்க்கரை சொல்கிறேன், ஆனால் அவர் சர்க்கரைலாம் எதுவும் சொல்லலை. இந்த மாதிரி நெல்லிக்காயை தட்டிக்கலாம், அப்போ தான் அதனோட எசன்ஸ் இறங்கும். தட்டி இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். நான் சேர்த்திட்டு காட்டுறேன். அடுத்த இஞ்சியுமே தட்டிட்டேன் பாருங்க, இஞ்சியும் தட்டி போட்டாச்சு. கூட வந்து ஓமம், கொஞ்சமாக ஓமம் போட்டுக்கலாம். நிறையா போட்டோமாக்கா ரொம்ப வாசம் அடிக்கும். கொஞ்சம் புதினா தழை, அவ்வளோதாங்க. இப்போ இதை மட்டும் நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணியாக சுண்ட வச்சிடலாம். கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிக்கலாம். நம்ம சர்க்கரைலாம் வேண்டாம் நமக்கு, அதனால் தேன் கலந்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க, நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வடிகட்டிடலாம். இது அப்படியே குடிச்சு பார்க்குறேன் நான். நல்லா இருந்தால் குடிக்கலாம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் தேன் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு டம்ளர் போட்டேன், ஒரு டம்ளர் நல்லா சுண்டி வந்துருச்சு. வாசம் நல்லா கம கமன்னு அடிக்குது அப்படியே வாசமே. இது இப்படியே கொஞ்சம் ஆற விட்டு குடிச்சு பார்க்கலாம். நல்லா இருந்தால் குடிச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிடலாம். சரிங்களா?
தேன் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிட்டேங்க. தேன் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் செமையாக இருக்குது. நீங்களுமே கொஞ்சம் தேன் கலந்து கூட சாப்பிட்டு பாருங்க. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து இந்த சிகப்பு குடமிளகாயை வச்சு ஒரு சட்னி அரைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க அதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். ரொம்ப ஈஸியானதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால தான் உங்களுக்கும் செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன வெங்காயம் கொஞ்சம் வேணும், அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் வேணுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம போட வேண்டிய பொருட்கள்லாம் போட்டு தாளிச்சிடலாம். முதல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்குங்க. அதே மாதிரியே உளுத்தம்பருப்பும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வரமிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பச்சை கலர் குடமிளகாய் எடுத்திருந்தீங்கன்னா அது வந்து நல்லா காரமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து போடுற மிளகாய் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் அந்த சிகப்பு கலருங்கிறதுனால இது வந்து ரொம்ப காரமாலாம் இருக்காதுங்க, லைட்டாக கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை. நார்மலாக நம்ம எப்படி வந்து சட்னிக்கு வந்து நம்ம காரம் சேர்ப்போமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்தமாவே போதும். ஒரு ரெண்டு பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். கூட வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதையும் அது கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ எப்போவுமே நம்ம வந்து தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்திக்குவோம் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிட்டோமாக்கா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்க ஆரம்பிச்சுக்கும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் புளி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்திக்கலாம், இல்லை அப்படியே ட்ரையாகவும் நம்ம சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி கொடுத்துருங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து தக்காளி நல்லாவே வதங்க ஆரம்பிச்சிரும். இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை அது கூட சேர்த்திட வேண்டியதுதான். குடமிளகாய், தக்காளி, வெங்காயம் இது மூணுமே வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து தேங்காய் திருகு திருகுன தேங்காய் போட்டுட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். ராகி தோசை தாங்க செஞ்சுருந்தேன். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு சூப்பராக ராகி ரொட்டி தான் சுட்டிருந்தேன். அந்த ராகி ரொட்டிக்கு தான் இந்த தோ இந்த சட்னி அரைச்சிருந்தேன். நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். விகாஸ், டியூஷனுக்கு ரெடி ஆகிட்டு எடுக்குது.
ம் ரெடி.
என்னடா தம்பி மூஞ்சில கொப்பளம் இருந்துச்சு, அந்த கொப்பளம்லாம் ஒன்று கூட காணோம்.
எல்லாம் மேஜிக் பண்ணி அழிச்சிட்டேன்.
என்னடா பண்ண மேஜிக்கு? எங்க நில்லு, ஆட்டாம் நில்லுக்கா பார்க்கலாம். இந்தா இங்கெல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் எங்க ஒன்று கூட காணோம்.
அதெல்லாம் போயிடுச்சு.
போயிருச்சா?
ம் மேஜிக்.
எப்படி? என்ன மேஜிக் பண்ண?
நான் யூஸ் பண்ணுற மேஜிக் சீசா க்ரீம்.
ஓ ஓ க்ரீம் யூஸ் பண்ணிட்டுக்கிறியா?
இதான் மேஜிக். ம் இதில் இது வந்து Kumkumadi Kesar skin brightness cream.
என்னடா க்ரீம் இது? ஆ
இதில் வந்து பதினேழு ஹெர்ப்ஸ் போட்டிருக்காங்க.
ஆ
அப்புறம் பியூர் ஆட்டுப்பாலால் செஞ்சது.
ஆ
இது நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்குது எனக்கு.
ஆ
இது முழுக்க முழுக்க ஆயுர்வேதிக் தான்.
Super super. ஓ, கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாம ஆயுர்வேதிக்கால யூஸ் பண்ணிருக்காங்க, அதான் யூஸ் பண்ற நீ.
ம் இது இங்கே பாருங்க, இது ஸ்மெல்லு மட்டும் பாருங்க பாருங்க.
ஏ குங்குமப்பூ தெரியுதுடா அதுல பார்க்கும்போதே.
ம் நல்லா வாசமாக இருக்கும்.
ஆ வாசமாகுதா?
ம்
ஆ ஆ செம்மையாகுதுடா. அதான் நீ வரும்போது போகும்போதெல்லாம் மணக்குதா?
ம்.
சூப்பர்.
ஐயோ, இதா என் ஃப்ரெண்டு வந்து அவனுக்கும் முகப்புரு இருக்குன்னானா, டேய் இதுதான்டா நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு நல்லா யூஸாக இருக்குடா, சூப்பராக கொடுக்குது.
இப்போ எதுக்கு இது நீ எடுத்து வச்சிருக்கிற கையில? ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லைம்மா, இதில் வந்து இந்த கருப்பு டாட்ஸாக டார்க்காக இருக்கும்ல, இப்போ பிம்பிள்ஸை பிம்பிள்ஸ் இது பண்ணிட்டா அது டாட் அப்படியே ஆயிருக்கும், பர்மனெண்ட்டாக இருக்கும் சில நிறைய பேர்த்துக்கு.
முகப்புற கிள்ளிட்டா? ஆ ஆ யூஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண
அது வந்து இது வந்து நல்லாவே க்யூர் பண்ணுதுமா. யூஸ் பண்ண யூஸ் பண்ண இது பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறோம்ல, அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது பியூராக போயிடுது.
ஆ ஆஹா
இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பிரைட்னஸ், ஸ்கின் பிரைட்னஸ்க்காக யூஸ் ஆகுது.
நார்மலாக இருக்கிறீங்க, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்க கூட போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ
அப்புறம் வந்து சன்னில் இப்போ இருக்குல்ல, வெயில் காலத்தில் வந்து இது போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டேன் வெயிலில் ஸ்கின் எதுவும் ஆகும், க டல்லாயிரும்பாங்க.
ஆ
இது போட்டால் அதுவும் இது இருக்காது, நம்மளுக்கு நல்லா ஃபேஸ் பல பல பலன்னு இருக்கும்.
ஆ பிரைட்னஸாக இருக்கும். ஆ பரவாயில்ல, நிறைய இதுக்கு யூஸ் ஆகுது.
ம்.
இது வந்து ஜென்ஸும் போட்டுக்கலாம், லேடிஸும் போட்டுக்கலாமா?
லேடிஸும் போட்டுக்கலாம். ஆ இல்லை ரெண்டு பேருமே போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை ஜென்ஸ் மட்டும் போடுறதா? ரெண்டு ஸ்கின்னுக்குமே ஏற்றுது.
இப்போ வந்து இது வந்து எந்த ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வெள்ளையா இருக்கீங்க போட மாட்டேன் நான் சொல்ல போறீங்க, போட்டுக்கலாம், பிரச்சனையே இல்லை.
ஆ ஆ எனக்கு அப்படியே சொல்கிறான். ஆ
யார் வேணால் போடலாம், இது பிரச்சனை. எல்லா ஸ்கின்னுக்கும் இது யூஸ் ஆகும், அந்த மாதிரி தான் செஞ்சுருக்காங்க.
ஆஹா சரி சரி.
இதில் வந்து நிறைய இருக்குமா, சொன்னா சொல்லிக்கிட்டே போகணும்.
ஆ ம் ஓ யூசே யூசேஜா?
யூசேஜ்
ஆ சரி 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 தம்பி, மொத்தத்தில் ஆயுர்வேதிக்குங்கிற அப்போ பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கோ.
ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயுர்வேதிக்கு.
ஆ
குங்குமத்தி ஆயில்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து பா ஆட்டுப்பால்,
ஆட்டுப்பால் எல்லாமே ஹெல்த்தானதாக போடுறாங்க, நல்லா இயற்கையானதா.
ம் பதினேழு மூலிகை எசன்ஸ் போடுறாங்க.
ஆ ம் முகம் நல்லா பிரைட்னஸாக வரணும், நல்லா எந்த ஒரு பிம்பிள்ஸும் இல்லாமல் வரணும்னா இதை கண்டிப்பாக பண்ணணும்.
அதனால இது பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து எதுவும் பெருசாக மற்ற க்ரீம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது, இதில் குங்குமப்பூ ஃபுல்லாக தெரியுது வெளியவே, அது தெரியுது பாருங்க.
ம் ஓஹோ. ம் இவங்க வந்து ஏற்கனவே வந்து இருபத்தஞ்சி வருஷமா வந்து இந்த ஏருக்கு வந்து இவங்க இது த ஆயில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்க இவங்க.
ம்.
அவங்க தான் வந்து இப்போ புதுசாக வந்து இந்த ஸ்கின்னுக்காக வந்து இந்த க்ரீம் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க.
இதெல்லாம் போகும்போது காலைல போகும்போது ஸ்கூலுக்கு தேய்ச்சிப்பேன்.
ஓகேவா? ஆ ஆ நீ தேய்க்கும் போது வாசம் அடிக்குது.
தேய்ச்சிட்டு இப்படியே போயிடுவேன்.
ஆ
வெயில் எதாகாது, வேர்த்து ஊத்தாலும் எதுவும் பண்ணாது.
ஆஹா.
இது ஒன்றும் ரேஷஸ் மாதிரிலாம் வராது, அப்படியே இருந்துக்கும்.
இல்லை, விகாஸ் எப்பவுமே அவங்க அக்கா ஏதாவது பூசுறதா இருந்தால் பூசிட்டானாலும் பூசிக்குவான், அது உங்களுக்கே தெரியும். இந்த ஃபேஸுக்கெலாம் நான் ரொம்ப கேர் பண்ணுவான், ஃபேஸுக்கும் சரி தலைமுடிக்கும் சரி. அவங்க என்ன பண்ணுறாளுங்களோ அதை பண்ணிக்குவான்.
ம்.
அதனால இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பிம்பிள்ஸ் தான் வந்துச்சு.
பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை.
அது வந்ததுக்காகவே அவள் வந்து இது இதை வாங்கி கொடுத்து விட்டுருக்கா.
ம்.
அதனால இது மாதிரி வந்து இந்த ஏஜுக்கு அப்படி வர்றதுதான் எல்லா குழந்தைங்களுக்குமே.
டீனேஜ்.
ஆமாம், இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துச்சுன்னா இது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரிசல்ட் சொல்லுங்கள் கட்டாயமாக.
இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம். அதில் வந்து நீங்கள் வந்து கூப்பன் ஆஃபர் வேணும்னா varsha fifteen போட்டிங்கன்னா ஆஃபர் வந்து ஸ்க்ரீன்லேயே வரும் பாருங்கள்.
இதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. இந்த வர்ஷா ஃபிஃப்டீனுங்கிற கூப்பன் யூஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. ஓகேவா? ஓகே தம்பி, உனக்கு டியூஷனுக்கு லேட் ஆச்சு, கிளம்பு.
ம்.
ஆ ஓகே.
கிளம்பிக்கலாம்.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தோட்டத்துலேயும் வந்து மஞ்சளே நடவு செஞ்சிட்டோம். வாங்கிட்டு வந்த விதை மஞ்சளில் நிறைய மிச்சம் ஆயிடுச்சுங்க. பின் காட்டில் பின் சைடு காட்டில் நடுறோன்னு சொன்னோம் இல்லைங்களா, பின் சைடு நட்டது போக மீதி வந்து நிறையா இருந்துச்சு. சரி அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நேத்திக்கு ஃபுல்லாகவே வந்து இதுதான் எல்லாத்தையும் ஊனிட்டோம். பாருங்க ஃபுல்லாகவே வீட்டுக்கு முன்னாடி இப்போ ஒரே இடம் விடாமல் எங்கள் வீட்டுக்காரர் வெறும் மஞ்சளாக நட்டு வச்சுட்டாரு. வீட்டுக்கு முன்னாடியும் மஞ்சள், மேல் காட்டுலேயும் மஞ்சள், வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காட்டுலேயும் மஞ்சள். இன்னும் வந்து பாக்குத்தோப்பில் தான் வந்து மஞ்சள் நடாமல் இருக்கிறோம். அது அடுத்த வருஷம் பாக்குத்தோப்பில் நட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதனால் இப்போ சுற்றி சுற்றி வெறும் மஞ்சளாக நடவு செஞ்சாச்சு. இப்போ மேல் காட்டில் இருக்கிற மஞ்சள் செடி வந்து நல்லா இவ்வளோ பெருசு வந்துருச்சுங்க. இப்போ மறுபடியும் வந்து பாசாக்கீரை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ கொத்துனமாக்க இது மூணாவது ட்ரிப்பு கொத்துறது. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு கையில எல்லாம் பிடுங்கி விட்டோம். ரெண்டாவது ட்ரிப்பு கொத்து போட்டு களைக்கொத்துல போட்டு நல்லா கொத்தி விட்டோம். இது இப்போ இப்போ கொத்துனமாக்கா மூணாவது ட்ரிப்பு. இதோட மூணு ட்ரிப் ஆயிடுச்சுங்க. நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எத்தனை ட்ரிப் அதுக்கு வேலை பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்க நல்லா தண்ணி கட்டும், நல்லா மஞ்சள் வந்திருக்குது. நல்லாவே காடு ஃபுல்லாக பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாக கீழே வந்து எரு இது வந்துருச்சு, பாசாக்கீரை வந்துருச்சு. இது வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா நாங்கள் முழுக்க முழுக்க எருவு மட்டும்தான் போடுறோம் கீழே க நிலத்துக்கு, வேற எந்த பொருளும் போடுறது கிடையாது. அதனால எருவு போடுறதுனால ஃபுல்லாக எருவில் இருக்கிற அந்த கீரைங்க முளைச்சி வந்துடுதுங்க. அதுதான் காரணம். யூரியாவோ அந்த என்னமோ நல்லா ஏதோ சொல்கிறாங்க அந்த மாதிரி மருந்தெல்லாம், அதெல்லாம் போட்டாக்கா கிழங்கு நிறைய உற்பத்தி ஆகும். ஆனால் அதெல்லாம் நமக்கு வந்து கெடுதல் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதெல்லாம் போடுறது கிடையாது. அதனால் வெறும் எருவு மட்டும் போட்டு காட்டை ஓட்டி விட்டு மஞ்சள் நடவு செஞ்சோம். அதனால தான் இப்படி திரும்ப திரும்ப களை முளைச்சிக்கிட்டே இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அதனால அதுதான் காரணம், சரிங்களா? அதனால் மூணாவது ட்ரிப்பு வந்து நான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து கொத்த முடியும். ஏன்னா தண்ணி கட்டியிருக்கிறோம், கொஞ்சம் ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் கொத்துறதுக்கு ஆள் விட்டு கொத்த ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ஓகே. ஏன்னா இப்போதைய நம்ம காட்டோடைய அப்டேட்டு நீங்கள் பார்த்தாச்சு, சரிங்களா? இந்த வழியில் ஒரு செம்பருத்தி செடியை வச்சேன். நாம் தான் சும்மாவே இருக்க மாட்டோமே, அதனால முளைக்க வச்ச செம்பருத்தி செடியை ஒன்றை கொண்டு வந்து இங்கே நட்டு வச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் இல்லாத சமயமாக பார்த்து இங்கே நட்டுவிட்டேன். அதுக்கு தண்ணி ஊற்றுங்கண்ணான்னு சொன்னேன், அதான் ஊற்றிருக்கிறாரு. ஆனால் இது என்ன கலர்னு தெரியல, பூத்தாதான் தெரியும். இங்கே ஒன்று வச்சுருக்கேன், இங்கே ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா வழி நெடுக்கில் போகிற வழியில் அப்படியே செம்பருத்தி பூச்செடி நெடுக்குள்ளி வச்சுட்டோமா பார்க்கவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கிறேன். அந்த பெட்ரியா செடி ஒயிட் கலர் உடைச்சாரு இல்லைங்களா அந்த அண்ணன் வைக்கும் போது, அது பாருங்க, அது கூட கொஞ்சம் துளிர் விட்டு வந்துருச்சு. நல்லா ஒரு அஞ்சாறு துளிர் விட்டு வந்துருச்சு. எல்லாரும் பயப்படாதீங்க வந்துரும் வந்துருன்னு சொன்னீங்க, அதே போல் ஒரு நாலு துளிர் விட்டு வந்துருச்சு, சரிங்களா? ஓகே.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.